ஒரு மூலிகையை தேடி போவோம், அது கடைசியில பார்த்தா ஊர் முழுக்க தேடி போவோம், நம்ம வீட்டு பின்னாடியே இருக்கும். வீரப்பன் தேடுதல் வேட்டையில நிறைய பேருடைய இன்டர்வியூஸை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுல ரிட்டையர்டு எஸ்பி கருப்பசாமி ஐயா ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லியிருப்பாரு, திண்டுக்கல் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவரோட புத்திசாலித்தனத்தை ரொம்ப வியந்து பேசினார். அடடா, இவரை நம்ம சந்திக்கணுமே அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த நேரத்துல இவர் நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு கருப்புசாமி ஐயா கிட்ட வந்து மேடமோட நம்பர் இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அது இயல்பா நடந்தது. எஸ், நம்ம கூட இப்ப திண்டுக்கல் கிருஷ்ணமூர்த்தி இருக்காரு. வீரப்பனம் தாண்டி அதுக்கு முன்னாடி அவர் 90ல இருந்து 97 வரைக்கும் LTTE Tamil Eelam விடுதலைக்காக போய் ஈழத்துக்கே போய் நிறைய பயிற்சிகள் நிறைய விஷயங்கள் அங்க பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட தான் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வீரப்பனை பத்தி யார் யாரெல்லாம் நம்ம கிட்ட எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க அதை முதல்ல பார்த்துருவோம்.
என்னுடைய தம்பியோட நம்பிக்கையோட தான் வந்து அவனை அனுப்பிச்சேன். ஆனால் அவனை கூட கொன்று போட்டாங்க. இப்போ யாரை நம்பி நான் வர்றது என்று ஒரு பெரிய கேள்வி. அது நியாயம் இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் தான் அப்படி ஒரு முயற்சி எடுக்கிறோம். நாங்கள் எடுக்கிறோம், கட்டாயம் எடுக்கிறோம், அரசாங்கத்துக்கு பேசுகிறோம். அப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி இருந்தார். தேடுதல் வேட்டையில நிறுத்தி வச்சாங்க. அப்போ அந்த சமயத்தில் தான் தேவாரத்தினுடைய ஸ்டேட்மெண்ட், அவனை சரண்டர் எல்லாம் பண்ணி வைக்கூடாது, அவனுக்கு என்ன, அவன் ஒரு கொள்ளைக்காரன், கொலகாரன், வெளியில் அப்படி ஒரு கால் வந்து அவனை சரண்டர் பண்ண ஏற்பாடு பண்ணி தனிச்சிறையில் ஏற்பாடு பண்ணா நானே சுட்டுக் கொள்ளுவேன் அப்படின்னு சொன்னாப்பு. கலைஞர் பின் வாங்கிட்டார்.
மலை உச்சி முதுகுளி கிராமத்துல தோழர் குணசேகரன் சொன்னது இது.
ட்ரைபல் வந்து வீரப்பன்ட்டு ரொம்ப பயப்படுவாங்க. ஏதாவது போலீஸுக்கு போயிட்டாங்கன்னா ட்ரைபல்ஸ் தான் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அங்கே போய் அந்த வில்லேஜே அழிச்சிடுவான். இவங்க தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நாங்கள் எல்லா என்கவுண்டர்லையும் கரெக்டாக இவன் வீரப்பன் குரூப்பை சேர்ந்தவன்னு தெரிஞ்சால் தான் சொல்லுவாங்க. ட்ரைபல் பொம்பளைகள் எல்லாம் கெடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ ப்ரெஸ் இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் போய் ஒரு பொம்பளையாவது உங்களை போலீஸு பண்ணாங்கன்னு கேளுங்க, நான் தூக்கி போட்டுருக்கேன். I will come suicide.
Mayor Radhakrishnan ஸ்டேடியத்தில் மீட் பண்ணப்ப தேவாரம் இப்படி சவால் விட்டாரு.
ஓப்பன் பண்ண ஓப்பன் ஆகிடுச்சு. டூ ஆர் டை அந்த சுச்சுவேஷனில் போய் தான் ஆகணும். 2-3 ஃபயர் பிளாங்காக ரேண்டம் ஃபயர் அது பண்ணிட்டு போய் பார்த்தாக்கா வண்டி பிளாக் இருக்குது, டிரைவர் கோ டிரைவர் இறங்கி ஓடிட்டாங்க. அதுக்கு பின்னால் சேதுமணி அவன் செத்து கிடக்குறான் கீழே. லெஃப்ட் சைடில் சந்திரகவுடா, பக்கத்தில் வீரப்பன், நீட் சீட்டில் கோவிந்தா. எப்படி
சன்னோட செக்யூரிட்டி ஆஃபீஸில் பேசும்போது உசேன் சார் இப்படி ஷாக் கொடுத்தாரு.
கர்நாடகத்துலேருந்து வந்தவங்க இதை செல்ஃபோனை போட்டு வீரப்பண்ணன்ட்ட கொடுக்குறாங்க வந்து. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, இது மாதிரி கர்நாடகா முதலமைச்சர் வந்து இந்த ராஜகுமார் வந்து பிரச்சனையை ஒட்டி நிறையா அதில் குழப்பமும் சந்தேகங்களும் இருக்குது, நானே உங்ககிட்ட நேராக கேட்குறேன், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் கேளுங்க, என் சக்திக்கு உட்பட்டு என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு என்னெல்லாம் செய்ய முடியுமோ நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் நேரடியாக வீரப்பன்ட்ட தொலைபேசியில் வந்து பேசுனது அது ஒரு முக்கியமான வந்து அந்த சமயத்தில் நடந்த நிகழ்வு.
அணைக்கரை பக்கத்துல இருக்க சொந்த கிராமத்துல மாஸ்டர் பிரெயின் மாறன் கொடுத்த ஷாக் இது.
இந்த மாதிரி 20 வருஷம் காட்டுக்குள்ள இருக்கும்போது நம்ம பிடிக்க முடியல. காட்டுக்கு வெளியே 20 நிமிஷம் வந்து அவரால் சர்வை பண்ண முடியும். அவர் எப்படியாவது அவருடைய ஆசைகளை புரிஞ்சு அவருடைய எண்ணங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை லியூர் பண்ணி அதை வச்சு அவரை வெளியே கொண்டு வரக்கான ஒரு வேலை தான். அந்த சின்ன ஒரு வேலை தான் டிரான்ஸ்ஃபார்ம் his mind. அவரோட மைண்டை வெளியே போறதுக்கான சூழ்நிலையை ஏதுவா ஏற்படுத்தி வெளியே கொண்டு வரதான் இந்த என்டையர் ஆபரேஷனோட வேலை.
இன்டெலிஜென்ஸ் செந்தாமரை கண்ணன் சொன்ன கிளைமாக்ஸ் இது.
நான் அப்போ சொன்னேன், அர்ஜுனா நீ அடிக்கடி ஒரு ஆளை கொலை பண்ணணும்னு சொல்லுவியே, அவர் யார்? மோகனவாசு, அவர் தான் இவர் அப்படின்னு சொன்னதேன். அப்படியே உடம்பு கிட்டு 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 கிட்டுன்னு ஆடிட்டே இருக்குது, ஆட்டம் நிற்கவே மாட்டேங்குது. அவர் சொல்கிறாரு, ஏய் இவர் யாருன்னு நினச்சிட்டு, இவர் ஏதோ கலெக்டர் கூட வந்தார், எங்கள் இன்ஸ்பெக்டர். ஆனால் அது வரைக்கும் நம்மளை என்னமோ வசனமெல்லாம் பேசிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையெல்லாம் போட்டிருப்போம். உள்ள என்னென்னமான உணர்வுகள் இருந்துச்சு தெரியல, அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டான்.
ஓய்வு பெற்ற எஸ்பி கருப்பசாமி சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள கொடுத்த பேட்டி இது. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கங்க.
சொல்லுங்க சார். அதாவது கருப்பசாமி ஐயா வந்து அதுலேருந்து முதல்ல நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களை பற்றி சொல்லும்போது உங்களோட புத்திசாலித்தனத்தை ரொம்ப வியந்து சொன்னார். அப்புறம் உங்களுடைய இந்த களத்தில் நின்றவை புக்கை படித்த பிறகுதான் அவர் சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே புரிபட ஆரம்பிச்சது. அதாவது உங்களை ரைட்டர் கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லிட்டு அந்த வாக்கி டாக்கி வச்சு நீங்க யார் என்ன பேசினாலும் அந்த லாங்குவேஜ் அந்த ஸ்லாங்கை வச்சு நம்ம பேரே சொல்லலாம் கூட அவ்வளோ அழகா புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை படிச்ச பிறகு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அதுல இருந்தே ஆரம்பிப்போமே.
இப்போ வந்து நம்ம இங்கே உட்காந்துருக்க இடமே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிறுவாணி ஃபாரஸ்ட் ஏரியா தான். இந்த ஏரியாவுக்கு பெரிய வரலாறு இருக்குது. ஏன்னா நாங்கள் சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட், அதாவது ராஜ்குமாரை வந்து விட்ட பிறகு நம்ம வந்து காவல்துறை நெருக்கடி தேடுதல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இடம் மாறணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இது பண்ணுறோம். அப்போ அதுக்கு தகுந்த நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த பக்கம் வர்றதுக்காக முயற்சி எடுக்கிறோம். அப்போ அவங்க இதில் மாறன் தான் அவங்க வாகனம் இதெல்லாம் தயார் பண்ணிட்டு வர்றாங்க. அப்போ வாக்கி டாக்கி அந்த ராஜ்குமார் அப்போ வாக்கி டாக்கி ஒரு 2 இருந்தது. அது எப்படி பயன்படுத்துறதுங்கிறது யாருக்குமே தெரியல. 2 வாக்கி டாக்கி இருந்தால் ரெண்டுலேயும் வந்து ஒவ்வொன்றுலேயும் வந்து 2 2 சேனல் இது அது கேட்கலாம். போலீஸோட இது வந்து அதில் கேட்கலாம்.
புரியுது புரியுது.
ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணி வச்சுட்டோம்னா ஓடி எதில் பேசுகிறாங்களோ அதில் நின்றுக்கும். எஸ்டிஎஃப்ல வந்து ஒரு 7 சேனல் வந்து அவங்க வந்து 7 வந்து 4 இதை வந்து நாங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். அவங்க ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, அது ஓடிக்கிட்டே இருக்கும். இங்கே இருக்கும் அங்கே இருக்கும். சாயந்தரம் ஆனோடனே எங்கெங்கே இருக்காங்க எல்லாம் சென்னைக்கெல்லாம் இது கொடுப்பாங்க. எந்தெந்த நாங்கள் எல்லாத்தையும் அதை அவர் வீரப்பனுக்கு தெரியுமில்ல இந்தந்த ஏரியாலாம் இருக்காங்கன்னு சொன்னா அவர் என்கிட்ட தான் கேட்பார், என்னப்பா எங்கிட்டு போய் அரக்க இங்கே இருக்காங்க அப்படின்னு அந்த இடங்கள்லாம் சொல்லுவேன். அப்படியா சரி அப்போ நம்ம இப்படி போகலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் முடிவு இருந்தது.
எனக்கு கொஞ்சம் புரியல இது நீங்க சொன்னதுல. அந்த லிங்க் சொல்லுங்க, எப்படி அவங்களோட நீங்க எப்படி இது பண்ணீங்க?
அது வாக்கி டாக்கியில் வந்து அவங்களுக்கு ஒரு சேனல் அவங்க பேசி சிக்னல் ஒரு ரிப்பீட்டர் மாதிரி அதுக்குள்ளேயே அவங்க ஒரு 7 சேனல் அது எஸ்டிஎஃப் மட்டும்தான் அது பயன்படுத்தும்.
சிக்னல். புரியுது புரியுது புரியுது.
அந்த ஒர்க் ஷாப்லேருந்து எல்லாமே அதில் பேசுவாங்க. எங்கெங்கே இருக்க சாப்பாடு வருது, இந்த ஏரியாவுக்கு வண்டி போகுது, எல்லாம் அதில் பேசிகிட்டு இருப்பாங்க. அதை சரி பண்ணி கேட்டுருந்தா அப்போ நாங்கள் கோயம்புத்தூர் அந்த பாஸ் போகிறப்ப வேன் வர சொல்லி அங்கே பண்ணாரி பக்கத்தில் தாங்க, அங்கேருந்து எல்லாம் வந்து ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டுட்டு எல்லாம் 10 பேர் அவர் மங்கிக்கா போட்டு பின்னால் உட்காந்துட்டு, முன்னால் நான் தான் அந்த டபுள் பேரல் ஒன்று, அதுதான் அங்கே உள்ளதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டபுள் பேரல் தான் நல்லாயிருக்கும், நல்லா பயன்படுது. அவங்க எஸ்எல்ஆர் வச்சுருப்பாங்க. அதை வச்சுட்டு நான் முன்னால் கதவை திறந்தா மொதல் இது நம்ம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேஃப்டி வாங்க. பின்னால் ஒரு மங்கி கேப் போட்டு உட்காந்துருக்காங்க. வரும்போது அந்த முன்னால் ஒருத்தர் வந்து வாக்கி டாக்கி வச்சுருந்தார். இன்னொரு வாக்கி டாக்கி வந்து அது காரில் முன்னால் பார்த்துட்டு போகிற மாதிரி நாங்கள் பின்னால் போயிட்டு வந்தோம். ஒரு இடத்துல வந்து இடம் மாறி போயிடுறாங்க. அவர் அந்த முன்னால் போனவரை எங்களை தொடர்பு எடுக்க முடியல, அவர் போயிடுறாரு. நாங்கள் வந்து அந்த ஈசா யோகா மையம் பக்கம் இறங்கி நாங்கள் மேலே போயிடுறோம். போயிட்டு அப்போ அந்த ஒரு வாக்கி டாக்கி அதில் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ஃபுல்லாக எல்லாம் அவங்க இங்கே வந்ததே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அப்போ மேலே போயிட்டோம். நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு 10 15 20 நாள் இருக்கும். 20 நாள் கழித்து அவங்க அந்த முதல் வாக்கி டாக்கியோட காரில் முன்னால் போனார் பாருங்க, அவர் வந்து எங்கேயோ போய் பிடிபட்டுறாரு. பிடிபட்டு இந்த மாதிரி தகவல் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாக்கி டாக்கி நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கோம். இங்கே உள்ள சேனல் கேட்டுகிட்டே இருக்கும்போது அதில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டில் ஒரு அப்போ பாலச்சந்திரன் சொல்லி ஐஜி இருந்தார், அவர் தான் பேசுகிறார். சத்தியமங்கலத்தில் ஒரு ஒர்க் ஷாப் கூட அங்கே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எல்லாம் நம்ம கோயம்புத்தூர் தூக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்ச இந்த நம்ம இங்கே வந்து தெரிஞ்சிச்சு போல், ஃபுல்லாக இங்கே எல்லாத்தையும் வர சொல்கிறாங்கன்ட்டு. அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி அதிகமாக இருக்குது. அப்புறம் அந்த அந்த கொண்டு போன வாக்கி டாக்கி கொண்டு போன குடி விட்டாருங்கிற விஷயம் எல்லாமே நாங்கள் அதில் கேட்டோம். கேட்டோம் நெருக்கடி ஆகணும் ஃபுல்லாக கொண்டு வந்து இங்கே இறக்கிட்டாங்க. இறங்கினோடனே நாங்கள் அப்படியே அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னா சமைக்கிறது கூட டைம் இல்லைங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக மேலேருந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக எல்லாம் கீழே போலீஸ் நிற்கிறது தான் எங்களுக்கு தெரியும். அந்த மிலிட்ரி அந்த இதெல்லாம் போடுவாங்கல்லங்க, அந்த ட்ரெஸ்ஸோட எல்லாம் 100, 200, 300 பேர்கிட்ட தெரியுது. நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கீழே தெரியுது. அப்போ அங்கிட்டு இங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் கடைசியாக அங்கே என்ன நாங்கள் ஐடியா பண்ணோன்னா, அப்படியே கொண்டு போய் நாங்கள் அந்த கொடைக்கானல் பாரஸ் இருக்கு பாருங்க, மேட்டுப்பாளையம் இது ஊட்டி அந்த பக்கம் போயிட்டு அப்படியே நம்ம வந்து மூணாறு அந்த கொடைக்கானல் இதுக்கு கொண்டு போயிடலாம் இவரை அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறோம்.
ம்.
ஏன்னா அது நம்ம எங்களுக்கு வந்து கொடைக்கானல்னால அந்த பகுதி நம்மளுக்கு தெரியும்.
உங்களுக்கு ம்.
எங்களோட குறிக்கோள் இவரை வந்து பாதுகாத்து இவரை சேஃப்டியாக அவரை அனுப்பிச்சுட்டு நம்ம வந்து இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இது பண்ணோங்க.
ம்.
வீரப்பன் வந்து நாங்கள் என்ன இது பண்ணோன்னா, இவரை வந்து நம்ம வெளியில் அனுப்பிச்சிட்டு சேஃப்டியாக பாதுகாப்பாக வச்சுட்டு நம்ம அந்த இதுலேயே வந்து நம்ம இருந்துக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே வீரப்பன் தான் இருக்கணுங்கிறது இல்லை, எல்லாருமே நம்ம போய் உள்ளே இருந்துட்டோம்னாலே எல்லாமே நமக்கு வந்துடும். விடுதலை போராட்டத்துக்கான இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருந்தானே இது பண்ணுறாங்க.
செயல்படுவாங்க.
அது மாதிரி நம்மளும் அது மாதிரி வந்துடலாம். அதுக்கான தேடுதல் வரும்போது நம்மளுக்கு எல்லாமே உள்ளே கிடைக்கும், எல்லாம் தேடி போயிடலாம் அப்படின்னு. இவர் என்னன்னாங்க, இவருடைய நாலேஜில் என்னென்னா, இவர் போய் அது தண்ணி இருக்கிற இடங்கள், மிருகங்கள் இருக்கிற இடங்கள் இதெல்லாம் வந்து அவருக்கு தெரியும். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டயத்துல வந்து அந்த யானை கூட்டம் எங்கே இருக்குன்னு அவருக்கு கரெக்டாக தெரியும்.
ம்.
அவர் சொல்லுவார், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பில்லூர் டேம் வந்து ஏதோ உப்பு மண் இருக்குமா, அந்த மண்ணில் வந்து உப்பு மண் இருக்கும், இதை திங்கிறதுக்குன்னா ஒரு சீசனுக்கு அங்கே போகும் அந்த யானை கூட்டங்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார்.
ம். ஓ!
அந்த மாதிரியான நாலேஜ் அவருக்கு, அந்த காட்டில் உள்ள நாலேஜ் வந்து எல்லா இதுவுமே அவருக்கு இருந்ததுங்க.
விலங்குகளை பற்றியான அறிவு.
எந்தெந்த மிருகம் எப்படி எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம், நம்ம காட்டில் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மிருகம் வந்து தேடி வந்து அடிக்கிறது இல்லை.
ம்.
நம்ம ஆளுகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடி வந்து நம்மளை எந்த மிருகமுமே அடிக்கிறது இல்லை. நம்ம வந்து அதுக்கு ஏதாச்சும் தொந்தரவு பண்ணாதான் வந்து தாக்குதலாக அதோட பாதையை மறித்து நம்ம போனோம்னால அது தாக்குதல் இருக்காது.
தீங்கு விளைச்சு.
மற்றபடி அது அது பாட்டில் அது வந்து வேலையை பார்க்குது. நிறைய நான் கிட்டத்துல எல்லாம் போய் இது பண்ணியிருக்கோம். சில இது நம்மளோட மனித வாடகைகள் அந்த இது தெரிஞ்சுன்னா அதுவாக ஒதுங்கி போயிடுது.
ம்.
இதையும் மீறி சில இது வந்து அந்த நம்மளை ஏதாவது செஞ்சிருவாங்கன்ட்டு தாக்க வர்றது தான்.
அதாவது உங்களுடைய தலைவர் பிரபாகரன் ஐயாவை சந்திச்சதை வந்து நம்ம பின்னாடி பேசுவோம். வீரப்பனுடைய முதல் நாள் எங்க எப்படி சந்திக்கிறீங்க, அந்த நாள்ல இருந்து ஆரம்பிப்போமே.
அங்கே நாங்கள் ராமேஸ்வரம் கரையில் இறங்கி வந்துட்டோம். ஐயா, புலிகளோட இது வந்து வீரப்பனோட இது பண்ணணுமா, அது தமிழ்நாட்டில் போய் நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்கன்னா அவங்க வந்து எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் எங்களுக்கு கொடுக்கல.
ம்.
தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் அங்கே போய் அவங்களோட இருந்து சண்டையெல்லாம் முடிச்சுட்டு எங்களை வந்து போதுங்கிற அளவுக்கு அவங்க இது பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டு.
நீங்கள் விருப்பப்பட்டு கேட்டனால தான் சண்டைக்கெல்லாம் விட்டோம், இனிமேல் உங்களை சண்டைக்கு விட மாட்டோம், எங்களுக்கான வேலைகள் இருக்குது, நீங்கள் போகணும், அப்போ நாங்கள் அனுப்புகிறப்போ போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இடம்பெயர் நெருக்கடி வரக்குள்ளே எங்களை வந்து இங்கே, அதாவது தமிழ் தேசிய மீட்படை மாதிரி நாங்கள் அவங்களோட இருந்தவங்க. நானும் இன்னொரு இருக்கிறோம், அவர் பழனியில் இருந்தவர், அவரும் என்னையும் வந்து அனுப்புகிறாங்க, எங்கள் தமிழ்நாட்டுக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பிச்சு அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்குமார்னு ஒருத்தர் அவரு கூட ஒரு 2 பேர், அவங்க கோயம்புத்தூர்காரங்க 3 பேர் அவரோட. அவங்களாம் 92லேயே வந்துடுறாங்க. ஒரு அடிப்படை பயிற்சி முடிஞ்சோடனே இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க எனக்கு தெரியலங்க. 97ல் நாங்கள் அங்கேருந்து வந்த பிறகு அங்கே அப்போ அதில் முத்துக்குமார் இவங்கெல்லாம் வர்றாங்க. வந்தபோது அப்போ நாங்கள் எல்லாம் திரும்ப அங்கே ஒன்றா எங்களை சேர்த்து விட்றாங்க. சேர்த்து விட்டு 97ல் இங்கே வந்து இறங்கினோடனே முத்துக்குமார் ஒரு இடத்துல பிடிபட்டுறாப்புல. அங்கே 97 அங்கேருந்து கரையில் ஏதோ அனுப்புகிறப்ப போலீஸ் வந்து அவரை பிடிச்சி சிறையில் போயிடுறப்ப. அதுக்கடுத்து வந்து நாங்கள் ரெண்டு நான் வந்து இறங்கினாங்க, தமிழ்நாட்டுக்கு இறங்கினாங்க. எந்த தொடர்புமே இல்லை, யாருமே எல்லாம் பழைய ஆளுங்க எல்லாம் பிடிபட்டுருக்காங்க, நம்மளுக்கான எந்த சோர்ஸுமே இல்லை.
ரைட்.
அப்போ என் கூட இருந்தவர் அவங்க பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, புதுக்கோட்டையில் வந்து ஒரு ஹோட்டல் ஒன்று சொல்லுவாங்க, அவங்க நண்பர்கள் நம்ம பேசிட்டு இருக்கும்போது. இப்போ அந்த இடத்துக்கு போனால் நம்மளுக்கு தொடர்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு நான் ஒரு மாதம் எந்த இதுவுமே இல்லைங்க, எங்கேயுமே போக முடியாது. அப்படியே தலைமறைவாக நம்ம இயக்க தோழர்களோட வீட்டில் சாப்பிட்டுட்டு இப்படியே இருக்காங்க. அடுத்த கட்டமாக வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வெளிநாட்டுக்கு போயிடலாமா, சிங்கப்பூர் போயிடலாமா, சில முக்கியமான ஆளுலாம் போய் பார்க்குறாங்க, எப்படியாச்சும் என்னை அனுப்பிச்சி விட்ருங்க, இங்கே வந்து இந்த மாதிரி நெருக்கடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிறோம்.
ம். புரியுது.
அதுக்கிடையில முத்துக்குமார் சிறையில் வந்து இருக்காப்புல. அவங்க வந்து நாங்கள் போய் மனு போட்டு பார்க்குறாங்க சிறையில், வேறு பேரில் போய் அவர் போய் மனு போட்டு பார்க்கல. அவரு தான் அந்த இது சொல்கிறாரு, நீ வந்து காட்டில் அவர் வீரப்பனோட தொடர்புடுத்து அங்கே வந்து நீ வந்து அவர் வந்து அவர் வந்து சரி பண்ணி தக்க வச்சுட்டு நான் வெளியில் வந்துடுறேன். வந்த பிறகு ஆட்களை வந்து நம்ம இது பண்ணி நம்ம பழைய இது மாதிரி நம்ம தமிழ் தேசிய மீட்படை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கொண்டு ஃபார்ம் பண்ணி நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம். புதுசா ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
சரின்னா இப்போ கோபியில் ஒரு இதை தொடர்பு சொல்கிறார், கோபி ஒருத்தர் பாருங்க அப்படின்னு. அப்போ என் கூட இன்னொருத்தர் இருந்தார், அவர் வழக்கில் எல்லாம் இல்லை, அவர் இருந்தார். அவர் என் கூட வர்றாரு, ரெண்டு பேரும் தான். அவர் தான் வந்து முத்துக்குமார் மூலியமாக பேசிட்டு வர்றாரு. பார்த்துட்டு அவர் 2 நாள் எங்களை அலைய விட்றாங்க, அங்கிட்டு இங்கிட்டு அலைய விட்றாங்க. அது வரைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா மேட்டூரில் வந்து ஒரு நம்ம இயக்கத்தோழர் ஒருத்தர் மாதுன்னு சொல்லி, அவர் கடையில் தான் அவர் முடி வெட்டுற கடை ஒன்று வச்சிருந்தாரு.
ம். ம்.
அவர் கடையில் இருந்துட்டு அங்கே அவர் தான் நைட்டு மட்டும்தான் சாப்பாடு வாங்கி தருவார். மீதி நேரம் கடையில் உட்காந்துருப்பேன், நைட்டு அங்கே கடையில் படுத்துக்குவேன். அவர் ஒரு நாள் அந்த கோபி தொடர்பு வந்தோடனே அங்கே வர்றோம். வந்தோடனே 2 நாள் அலைய விட்டு 3வது நாள் அவர் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் மேலே ஒரு இடத்துல போயிட்டு நாங்கள் உட்காந்துருக்கோம். உட்காந்து எங்களுக்கு யார் என்னன்னு கூட போனவர் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டு இருக்காரு போல. அன்புராஜன் சொல்லி இருந்தாங்க அந்த பசங்க தான் அப்போ வந்து எங்களை பார்த்தாங்க.
ம். ம்.
அவங்க பச்சை யூனிஃபார்ம் போட்டு தான் இருந்தாங்க. போனோடனே ஏற்கனவே அவங்க நம்மளை ரிப்போர்ட்டுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. கூட்டு போனவர் அவருக்கு தெரியும், வீரப்பனுக்கு தெரியும், சேத்துக்குழி கோவிந்தனுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
இவங்க கூட்டு போனவங்க வந்து ரிப்போர்ட் மாதிரி தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதனால உள்ளே போனோடனே ரிப்போர்ட்டுன்னு சொன்னோடனே பசங்க எல்லாத்துக்குமே ரிப்போர்ட், எங்களை ஒரு பத்திரிக்கை ரிப்போர்ட்டுன்னு தான் தெரியும். உள்ளே போனோடனே அவர் வீரப்பட்டு போனால் எல்லாமே ஆளுங்க இருப்பாங்க. அப்போ அவர் கூட இருந்து பார்த்தீங்கன்னா மாதேஷ்னு ஒரு பையன்,
ம்.
மயக்கம் ரங்கசாமி சொல்கிறாங்க அவரு, சேத்துக்குழி கோவிந்தன், இவங்க 4 பேர் தான் வந்து மெயினான ஆளுங்க அவங்க.
ம். ஆளுங்க.
இந்த பழைய இதுலேருந்து இருக்கிற 4 பேர் தான். இவர் அந்த பேபி வீரப்பன் இதெல்லாம் அப்போ இறந்துட்டோம். நாங்கள் போகும்போது அவர் தான் இல்லை.
இறந்து ம், ம்.
அந்த எல்லாமே முடிஞ்சுது. அதுக்கு 4 பேர் தான் இருக்காங்க. இந்த புதுசாக வந்த அந்த 3 பேர் இவங்க வந்து சும்மா ஆர்வ கோளாறுல அவர் கூட போயிருந்து அப்படியே அவர் இதாக ஃபேன் பாய் அவர் கூட இருந்துட்டாங்க அவங்க.
ம், ம். இருந்துட்டாங்க.
அப்போ நான் பத்திரிகையாளர்னு சொல்லி அவங்க அறிமுகப்படுத்திருக்காங்க. நான் இடையில வந்து அவருக்கு என்னோட பேச முடியல. ஏன்னா அவங்க கூட இருந்துகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப தான் நான் பேசுவேன். அந்த ஒரு வாரம் 10 நாள் அந்த கூட இருக்கிறதுல பேசக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக அவர் இது பண்ணப்பல இவங்கெல்லாம் இல்லாதப்ப தான் அந்த நான் அந்த ரைஃபிளுக்கெல்லாம் கழட்டி, அது வரைக்கும் அந்த எஸ்எல்ஆர் வந்து அவங்க கழட்டினதே கிடையாது.
ம்.
அது சுட்டிருந்தா கூட சுட்டிருக்காது, அந்த லெவலில் தான் இருந்தார்.
ஓ! அந்த லெவல்ல.
நான் அப்புறம் நான் போய் எல்லாம் அது வேற கழட்டி எல்லாம் இது பண்ணி எப்படி செய்யணும்னு அந்த குறுகிய நேரத்தில் அந்த மைக்க ரங்கசாமிக்கும் தெரியாது, மாதேசுக்கும் தெரியாது.
ம்.
சேத்துக்குள் கோவிந்தன் வீரப்பன் இருக்கும்போது நான் இதை காட்டுறது.
புரியுது.
அது அவர் ஒரு திருநாடு தெரிய வச்சிருப்பாரு. அது 2 பார்ட்டு தான். இப்படி தான் கழட்டி, இப்படி தான் இது பண்ணி தொடச்சிட்டு இப்படி தான் போடணும், அந்த பேரில் இப்படி தான் வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதில் ரொம்பலாம் ட்ரைனிங்லாம் கொடுக்க தேவையில்லை, சின்ன அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு.
ம், ம், ம்.
அவன் மீதி அந்த பையங்க அந்த மாதேஷ், மைக்கு ரங்கசாமி, இந்த 3 பசங்களோட தான் நான் அவங்களோட தான் இருக்கணும். அப்போ பேசிட்டு இருக்கும்போது அந்த 3 பசங்க இடையில என்னன்னா, நான் ரிப்போர்ட்டர் சொன்னோன்னே என்கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வெளியில் போகலான்ட்டு இருக்கோம், நீங்கள் எங்களை கூட்டிகிட்டு போங்க, சரண்டர் பண்ணி விடுங்க அப்படின்னு. இல்லைன்னா நாங்கள் வந்து போலீஸில் போய்
என்ன காரணம்? அவங்க விருப்பப்பட்டு தானே உள்ள போறாங்க.
இல்லை அந்த ஆர்வ இதில் அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களால இது பண்ண நகர்த்த முடியல.
ஏதோ ஒரு இதுல. ம்.
ரெண்டாவது போலீஸ் இவங்களை தேடுதுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பயம் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, நான் பத்திரிக்கையாளர் சொன்னேன், என்கிட்ட சொல்கிறாங்க இந்த மாதிரிங்க நாங்கள் போகலான்னு இருக்கோம், ஒன்று போலீஸில் போய் சண்டை, இல்லாட்டி கட்சிக்காரங்க வச்சு நாங்கள் வெளியில் போகலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எனக்கு என்னென்னா, நம்ம அடுத்த கட்ட ப்ராசஸ் பண்ணுறது இவங்களுக்கு தெரியக்கூடாது. தமிழ் தேசிய மீட்பு படை நம்ம கட்டமைப்பு பண்ணுறப்ப அந்த விவரமெல்லாம் இந்த வெளியில் போகிறவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சரி இவங்களை அனுப்பிச்சுட்டு நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரப்பட்ட போய் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க, அவங்க இந்த மாதிரி இருக்கவங்க நம்ம கூட இருக்க முடியாது, நம்ம ஆளுங்க வந்துடுவாங்க, இவங்களை வந்து நம்ம அனுப்பிச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சரி நீயே போய் பத்திரிக்கையாளர் கூப்பிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி, யாராச்சும் கூப்பிட்டு வாப்பா அப்படின்னு. ஏன்னா அது என்னன்னே சொல்ல ஒரு எங்களுக்குள்ள வந்து ரொம்ப ஒரு இதாகிடுச்சு. ஒரு அப்பா மகன் மாதிரி தான் என்ன மகன்கிட்ட பேசுகிற மாதிரி தான் அவர் என்ன மாதிரி எங்களுக்குள்ள இதாச்சுன்னு தெரியல, அப்படிதான் அவர் என்கிட்ட பேசுவார்.
ஓ! ம். தெரியல. வரிசையா இவங்க பேட்டி எடுத்துட்டு இருந்தவங்கல்ல கூட ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதாவது வீரப்பனுக்கு வந்து உடம்பு முழுக்க சந்தேகம். அதாவது இப்ப கூட இருந்தாலுமே சந்தேக பார்வையோட பார்ப்பாரு. வெளியில போயிட்டு வந்தா நிச்சயமா விடவே மாட்டாரு. எங்க போய் என்ன விஷயம் சொல்லிட்டு வந்திருப்பாரோன்னு. ஆனா அந்த கூட்டத்திலேயே ஒரே ஒரு ஆள் நீங்க மட்டும்தான் வெளியில போயிட்டு உள்ள வரும்போதும் உங்களை வந்து முழு நம்பிக்கையோடய நம்பியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
3வது முறை எனக்கு வாய்ப்பு கிடைச்சது ராஜ்குமாருக்கு அப்புறமும் திரும்ப வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சது போகிறதுக்கு. இதுக்கு மேலே பண்ணால் இவங்க போலீஸை நம்மளை என்கவுண்டர் பண்ணிடுவாங்க.
ம்.
உண்மை அந்த மாதிரி சூழல் தான். ஒன்று அவங்க சந்தேகப்பட்டு என்னை வீரப்பனே சுடணும், அது இவங்க சுடணும், ரெண்டு பக்கமும் நான் அந்த மாதிரியான சூழல் தான்.
ம். இருதலை கொல்லி மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம்.